Hi friends, welcome to Saravana Sri Birds Farm. இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருசாக ஒரு ஃபார்ம் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். ரொம்ப நாளாக என்னோடய ஆசைங்க, புறாவுக்கு வந்து நம்ம பெருசாக செட்டு போடணும் செட்டு போடணும். அந்த ஆசை இப்போ தான் நிறைவேறி இருக்குது. நம்ம வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி புறாவாக இருந்தாலும் சரி எல்லாமே மக்களுக்கு கம்மி விலைக்கு கொடுக்கணும். ஒரே காரணத்துக்காக தான் நம்ம இந்த ப்ராஜெக்டே ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ரெண்டு லட்ச ரூபா கொட்டேஷன் போட்டேன். அது ரெண்டு ரெண்டரை லட்சத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம ஃபார்ம் இந்த புறா ஃபார்ம் எங்கே போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு மேலே, அது கீழே நம்ம இடம் இருக்குங்க. அந்த இடத்துக்கு கீழே தான் நம்ம ஃபுல்லாக போடுறோம். அதான் நம்ம ஃபார்மு, உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு கீழே நம்ம இடம் இருக்குது. அந்த இடத்துல பாதி இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம செட்டு போட போகிறோம். செட்டு போடுறதுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடம் ரொம்ப தாவாக இருந்துச்சு. அந்த தாவை ஃபுல்லாக நம்ம ரெண்டு லோடு மண் போட்டு குடிச்சிட்டு அடிச்சுட்டு மண்ணை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு லோடு மண் வந்துருச்சு. மண் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம செட்டு போடுறதுக்கு தேவையான ஜாமான் கீமா எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஃபார்மு பேர்ட்ஸ் ஃபார்ம் போட்டு மேலே போட்டால் பார்த்தீங்கன்னா செட்டு அவரை வச்சே கூப்பிட்டு அளந்து கிளந்து ஃபுல்லாக பார்க்குறோம். அவங்க வந்து நைட்டோ நைட்டாக வந்து அளந்து அறுத்து எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. வேலை வந்து அருமையாக பார்ப்பாருங்க. அவர் ஒர்க் வந்து குறைய சொல்ல முடியாது, வேலை அருமையாக பார்ப்பார். என்ன கொஞ்சம் எங்கேயாச்சும் இப்போ வேறு வேறு வேலைக்கு போயிட்டாருன்னா வர கொஞ்சம் லேட்டாயிரும். அதான் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருப்பார். ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து கூப்பிட்டுக்கிட்டு வந்து முடிங்கன்னு. ஆனால் வேலை நீட்டாக அக்யூரேட்டாக நீட்டாக பார்ப்பார். காலைல நைட் நைட்டெல்லாம் பெயிண்ட் அண்ட் முடிச்சுட்டு காலைல வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வேலையை ஆரம்பிக்கிற போது நம்ம வந்து காங்கிரீட்டு போடணும். எல்லாம் கம்மி காங்கிரீட்டு போட்டு தான் ஃபுல்லாக தூணை ஃபுல்லாக நம்ம நுப்பாட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கு எம்சாண்டு வந்து நம்ம ரெண்டு லோடு அடிச்சிட்டாங்க. எம்சாண்ட் ரெண்டு லோடு ரெண்டு லோடு வந்து காங்கிரீட் போடுறதுக்கு மட்டும்தான். அப்புறம் கிட்டத்தட்ட மண்ணே கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மண் மட்டும் அடிச்சிருங்க. அவ்வளோ மண் தேவைப்படுச்சு தளம் போடுறதுக்கு எல்லாமே. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கேங்க. நம்ம வீடியோ வந்து ஃபுல் லென்த்து, அதனால் வந்து நான் பார்ட்டு பார்ட்டாக தான் போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு பார்ட்டு, செகண்ட் பார்ட்டு இதுக்கப்புறம் நான் போடுவேன். இப்போ ஃபுல்லாக நான் வரிசையாக கல் ஊன்றாங்க பாருங்க. கல் கல் இதை தூணை ஊண்டி ஃபுல்லாக காங்கிரீட் போட்டாங்க. நைட்டு ஒர்க்கு தான். பகலில் வந்து வெயில் அதிகமாக இருக்கிறனால சாயந்தரம் காலையில் சீக்கிரம் எழுந்து வந்து வந்து ஒர்க்கை ஃபுல்லாக நீட்டாக பார்த்து முடிச்சிடுறாங்க. இப்போ மேலே பாதி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒன்றரைன்னு சொல்லிட்டு ஒரு சல்லி இருக்கும். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. அதையும் நம்மளுக்கு அடித்து கொடுத்துட்டோம். அவங்க செட்டு போடுறதுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாமே நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம். செட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, எழுநூறு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட வந்துருச்சு. எவ்வளோ பெரிய செட்டுன்னு பாருங்கள். நம்ம ஹாஸ்பட்டாஸ் ஃபுல்லாக போட்டு தாங்க போட போகிறோம். ஹாஸ்பட்டாஸு ஃப்ரண்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா கேட்டு எல்லாமே தகர சீட்டில் வந்துடும். நம்ம கூலிங் சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பிச்சுக்கிட்டு போயிடும். இது வரைக்கும் நம்ம ரெண்டு லட்சத்து போட்டு அதுக்கு மேலேயே போயிடுச்சு. கூலிங் சீட்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு மேலே போயிடும். அதனால் நம்ம ஹாஸ்பிட்டாஸ் வச்சே போட்டுருவோம், அதுதான் நல்லது, பேர்ட்ஸுக்கு நல்லது, நம்ம புறாவுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அதை தான் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் என்னென்ன ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம் மட்டும் தாங்க போட போகிறேன். ஃபேன்சி அண்டு பார்த்தீங்கன்னா கர்ணப்புறா, அப்புறம் ஹோமரு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ஃபுல்லாக நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுவே உங்களுக்கு வந்து நான் வீடியோ ஃபுல்லாக ஷார்ட்ஸ் எல்லாம் வீடியோ போடுவேன். பாருங்கள், வேலை வந்து சர சர சரன்னு கிட்டத்தட்ட வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துலேயே எல்லா வேலையும் கம்ப்ளீட்டடாக முடிச்சிட்டாங்க. செட்டு ஒர்க்கு தளம் போடுறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் எல்லாம் இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து ஃபுல்லாக நாங்கள் தளம் போட்டுட்டோம்.
எவ்வளோ அருமையாக செட்டு ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். உள்ளக்க மண்ணு கிண்ணு கல் எல்லாம் குமிஞ்சு தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நகட்டி நகட்டி வச்சுக்கிட்டு அவங்க ஃபுல்லாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஸ்பட்டாஸை தூக்கி மேலே மாட்டுறது தான் அவங்களுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு, எல்லாமே வெயிட்டு. அதுக்கப்புறம் ஆஸ்பட்டாஸை மாட்டி ஃபுல்லாக செட்டு ஒர்க்கு பாதி ஒர்க்கு முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தளம் போடுறதுக்கு மண்ணை வந்து இதுக்குள்ளே செட்டுக்குள்ளே தள்ள வேண்டியது இருந்துச்சு. அதுக்கு நம்ம சின்ன சின்ன ஜேசிபியை கூட்டிகிட்டு வந்து ஃபுல்லாக நம்ம வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோம். செலவு எக்கச்சக்கமான செலவுங்க. ஒரு இதை தொட்டுட்டாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுக்கு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்கும் போல். இந்த ஜேசிபியே கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் மேலே கொடுத்துருக்கு. நம்ம செட்டு ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அடுத்து தளம் போடுறத வந்து தளத்தை ஹைட்டு ஏற்றணும். கிட்டத்தட்ட மண்ணுக்கிட்ட எத்தனை உள்ளக்கு எத்தனை லோடு கொட்டியிருக்கோம் பாருங்கள். அத்தனை லோடு மண்ணையும் ஃபுல்லாக உள்ளே தள்ளி வச்சு நம்ம அது வந்து ஒரு மாதிரியாக சமப்படுத்தி ப்ராசஸ் பண்ணி அப்புறம் ஆலப்புழா கல் வாங்கி கெட்டி நிறைய வேலை எக்கச்சக்கமான வேலை வந்துருச்சுங்க. நான் செகண்ட் பார்ட்டில் ஃபுல்லாக தளம் எப்படி போட்டுறாங்க, செட்டோட ஃபினிஷிங் எல்லாமே நம்ம செட்டு பாதி போடலை அவங்க. என்னென்னா இந்த தளம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஃபினிஷிங் பண்ண முடியும். அதை ஃபினிஷிங் பண்ணுறதுக்காண்டி அவங்க பாதி செட்டை விட்டுட்டு நம்ம தளம் போட்டுட்டு அடுத்த வேலையே இருக்குது. இந்த மண்ணை ஃபுல்லாக நம்ம வந்து உள்ளே தள்ளணும். இப்போ செட்டுக்குள்ளே தள்ளி அந்த கேப்பு கீப்பு எல்லாத்தையும் அடைச்சிட்டு கேப்பை சுற்றி நம்ம கல்லை வச்சு ஃபுல்லாக கெட்டணும். கெட்டி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடி ஹைட்டு நம்ம வந்து ஏற்றுற மாதிரி ஆயிடுச்சு நம்ம ஃபார்முக்கு. ஒரு புறா வளர்க்குறதுக்கு நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்கும் எல்லாம் உங்களுக்காக தான் மக்களே. நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்கணுமோ சொல்லிட்டு அந்த அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வெளியில் வாங்கி கொடுக்க முடியல உண்மையிலேயே. ரேட்டை கேட்டால் தாறுமாறாக சொல்கிறாங்க. கேட்டால் மார்க்கெட் ப்ரைஸ் அந்த ப்ரைஸுன்னு. நான் ப்ரைஸ் அப்பெல்லாம் உடைக்கணும். நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன் புறா ஜோடி, அதை நான் உங்களுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கணும். அது புறா நான் உங்கள்கிட்ட இருக்கணும். யாரும் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்கணும். அதோட நோக்கத்துக்காண்டி தான் நம்ம இந்த ப்ராஜெக்டே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை புறா மட்டும் இல்லை, நம்ம கடை ஜாமானும் போட்டுக்கலாம், கடை ஜாமான் போட்டுக்கலாம், நம்மளுக்கு நம்ம கனவாவோட கனவாடு எல்லாமே நம்ம செட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஃபுல்லாக அந்த வந்து ப்ராஜெக்டை ஃபுல்லாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வரோம். நம்ம செகண்ட் பார்ட்டில் ஃபுல்லாக நம்ம வீடியோ செட்டு எண்டுக்கு வரோம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ண ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சரணா ஸ்ரீ பேனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பிஜிஎன் ஃபார்முக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம புறா எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.